அடடா அடடா, என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க மகாநதியை டைரக்டரு. தொப்புள் கொடி சொந்தம் ஒன்று தொலைஞ்சு போனதே, நெஞ்ச பிசிச்சு எடுத்துட்டீங்களே, பிசைஞ்சு எடுத்துட்டீங்களே. நம்மள அப்படியே என்ன பண்ணுறதுனே தெரியாத அளவுக்கு பாட்டை ஒன்றை போட்டு விஜய் தலைவா கலக்கிட்டு போ. இந்த இன்னைக்கான ஒரு சீனுக்கே சிறந்த பெஸ்ட் ஆக்டர்னு கொடுத்தே ஆகணும் அப்படின்னு தான் சொல்லணும்னு தோணுது. அப்படின்னு நீங்களாம் நினச்சிங்கன்னா நம்ம கமெண்ட்ஸில் ஒரு கருத்து தெரிவிச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். என் நெஞ்சில் குடியிருக்கும் என் அன்பான இனிய உறவுகளே, மகாநதியில் என்னம்மா கலக்கியிருக்காங்க. ச்சே, இந்த பாட்டி பாருங்களேன், பாயிண்டை எடுத்து எடுத்து நறுக்கு நறுக்குன்னு வைக்குதுங்க. அவள் அப்படி படுத்தி எடுக்கிறான்டா. பசுபதி ஏன் வந்து சண்டை போட்டான், எதுக்காக போட்டான், உனக்கும் அவனுக்கு என்ன பிரச்சனை? எல்லாம் இந்த காவேரியால தான். அவள் இங்கே வந்த நாள் முதற்கொண்டு சண்டை, பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை. உன் கூட நல்லா வாழ்ந்திருக்காளா, வேணாண்டா வேணாம் அப்படின்னு அடிச்சு சொல்கிறாங்க. ஆனால் தாம் தூம்னு குதிப்பாருன்னு பார்த்தேன். வளர்த்த பாசம் இல்லையா, அதனால மாரில் முத்திடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடாதுன்னு விஜய் வந்து பொறுமையாக தான் சொல்கிறாங்க. நான் வாழ்க்கையில் இப்படி கடந்தேன், மண்ணோட மண்ணாக கடந்தேன், கரடு முரடாக கடந்தேன் பாட்டி. என்ன பாட்டி சொல்கிறீங்க? என்னை நல்ல ஒரு வழிக்கு கொண்டு வந்ததே நம்ம காவேரி பாட்டி. காவேரி பற்றி உங்களுக்கு தெரியாதா? என்னை எப்படி ஒரு ஆளை நல்ல மனுஷனை ஆக்கி வச்சிருக்கா பாட்டி அப்படின்னு எவ்வளவோ சொல்கிறாரு. ஆனால் அவங்க அரைச்சமாவே தான் அரைக்கிறாங்க. இங்கே பாருடா, அவ இங்கே வந்தான்னா நம்ம வீட்டில் நிம்மதியே இருக்காது, நீ நல்லாவே இருக்க மாட்ட அப்படிங்கிறாங்க. ஆனால் இவர் பிடிச்ச பிடிவாதமாக எனக்கு காவேரி தான் வேணும் அப்படின்னு ஒத்த கல்ல நிற்கிறாங்க. அப்போ நாங்கள் இந்த வீட்டை விட்டு போகிறோம் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. ஏன் பாட்டி நீங்கள் போகணும் அப்படிங்கிறாங்க. ஆமாடா, உனக்கு அவ தான் முக்கியம், நாங்கள் முக்கியம் இல்லை, இந்த சொத்து சுகம் முக்கியம் இல்லை அப்படின்னு பிடிவாதமாக பிடிக்கிறாங்க. இந்த ஆத்தா மக பாருங்களேன், அது இருந்துட்டு டே விஜய் இப்படிலாம் பண்ணாதடா, அவங்களாம் நல்லவங்களே இல்லைடா அப்படிங்கிற சித்தி வேணாம் சித்தி அப்படிங்கிறாங்க. அதை விட சித்தப்பா என்னமோ சொல்லுவாங்க இல்லையா, வேதம் ஓதுது சாத்தான் அப்படின்ட்டு, அந்த மாதிரி டே விஜய் அவங்கெல்லாம் சொல்கிறது சரிதானப்பா, நீ என்னப்பா நீ என்னடா டே நீ எல்லாம் வந்து சொல்கிறதுக்கு லாயக்கா? ஆனால் கரெக்டாக சொல்கிறாரு. என் விதி சித்தப்பா, நீலாம் ஒரு இது அட்வைஸ் பண்ணி எனக்கு நான் கேட்குற இடத்துல இருக்கேன் பார்த்தியா அப்படின்னு பேசுகிறாரு. கரெக்டான வசனம் தான். ஆனால் இந்த சமயத்தில் தாத்தா பேசாமல் இருக்காரு. ஏன் இப்படி தாத்தா ரோலை டம்மி ஆக்குனாங்கன்னு தெரியல. இது வரைக்கும் மீசையை முறுக்கி விட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரி கம்பீரமாக கெத்தாக தான் காமிச்சாங்க. எந்த சூழ்நிலையும் இதை விட எவ்வளவோ கொடுமையான சூழ்நிலை நடந்துச்சு. அப்பெல்லாம் கூட தாத்தா காவேரிக்காக மட்டுமே நிற்பார். ஏன் அந்த சமயம் விஜய் கூட காவேரியை வந்து ரொம்பவே நோக்கடிச்சுக்கிட்டு தான் இருந்தார். அப்பெல்லாம் பக்கப்பலமாக துணை நிறுத்தி கொண்டு வந்தது நம்ம தாத்தா தான். ஆனால் இப்போ தாத்தா அமைதியாக இருக்காரு. அதை பார்த்து பாட்டி இதுதான் சாக்குன்னுட்டு, பாத்தியாடா உன் தாத்தாவே அமைதியாக இருக்காருடா, அப்போ நான் சொல்கிறது சரின்னு தானே அப்படிங்கிறாங்க. என்ன பாட்டி நீங்கள் பேசுகிறீங்க, என்ன அவர் பேசாமல் இருந்தால் அதுக்காண்டி நான் என் காவேரியை விட்டு கொடுக்க முடியுமா? நீங்கள் எம்புட்டு பேசியிருக்கீங்க, அவ்வளவு பேசியிருக்கீங்க பாட்டி. காவேரி அப்போ கூட ஒரு வார்த்தை சொல்லலை, நம்ம குடும்பம் எதுவும் ஆயிடக்கூடாதுங்கிறக்காக அமைதியாகவே இருந்தாங்க தெரியுமா? அதான் இப்போ போட்டு கொடுத்துட்டால, அப்புறம் வேற வழி இல்லை. எனக்கா தெரிஞ்சிச்சு நீங்கள் பேசுனது, கோர்ட்லேருந்து நான் வந்ததுக்கப்புறம் நீங்கள் பேசுனதை வச்சு எங்கள் பாட்டி சித்தி ஏதாவது சொன்னாங்களான்னு நான் துறைய துறைய கேட்டதுக்கு அப்புறம் தான் எங்கள் அத்தை சொன்னாங்க. ஓஹோ, இத்தனை நாள் உன்னை பாடா படுத்தி எடுத்து வச்சவ இப்போ உனக்கு அத்தை நல்லவளா போயிட்டா, உன்னை நான் கஷ்டப்பட்டு வளர்த்து ஆளாக்குறேன், நாங்கள் உங்களுக்கு கெட்டவளா போயிட்டோமா அப்படிங்கிறாங்க. இங்கே தாத்தா இருந்துட்டு கடைசியாக டே விஜய் அப்படிங்கிறாரு. தாத்தா வேணாம் தாத்தா, நீங்கள் ஏதாவது சொன்னால் என்னால் தாங்க முடியாது தாத்தா அப்படிங்கிறாங்க. அப்பவும் தாத்தா இருந்துட்டு இல்லைடா விஜய், நான் அப்படி சொல்ல வரல, இவங்க சொல்கிறாங்கன்னா நான் சொல்ல வரல அப்படின்னு சொல்வாருன்னு பார்த்தா அப்படியே ஸ்டாப் ஆயிடுறாரு. என்ன தாத்தாவை இப்படி பண்ணிட்டீங்களே, என்ன தாத்தா இப்படி பண்ணிட்டீங்களேங்கிறத விட என்ன டைரக்டரு தாத்தா கேரக்டரை இப்படி டம்மியாக்கிட்டீங்களே அப்படிதான் தோணுது. அடுத்து ஒரு வார்த்தை தாத்தாட்ட பார்த்து விஜய் சொல்கிறாங்க, உங்ககிட்ட ஒரு சர்ப்ரைஸ் சொல்லணும்னு சொல்லியிருந்தேனே தாத்தா, அது வேற ஒன்றும் இல்லை தாத்தா, என் குழந்தைய காவேரி வயிற்றுல சுமந்துக்கிட்டு இருக்கா தாத்தா அப்படின்னு சொன்னோன்னே தாத்தா அப்படி சிரிக்கிறாரு. கிளவி பாட்டியுமே சிரிக்குதுங்க. ஆனால் அவன் சித்தப்பனுக்கு மூஞ்சி போகிற போக்க பார்க்கணுமே, எல்லா சொத்தையும் நீங்களே வச்சுக்கோங்க, அஜய் ராகினியை கூட்டியாந்து வச்சுக்கோங்க, எல்லாத்தையும் நீங்களே ஆண்டுக்கங்க அப்படின்னு சொல்லையில அப்படியே அப்படி சித்தப்பன் அன்புக்கு ரொம்ப சந்தோஷம். ஈன்னு வாயெல்லாம் பல்லு, இல்லை இல்லை மூஞ்சியெல்லாம் பல்லா தெரியுது. ஆனால் ராதா அவங்க பொண்ணு வந்து நார்மலாக தான் இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா தாத்தாவுக்கு சந்தோஷம் தாங்கலை. டேய் என்னடா நீ இதைத்தானடா முதல்ல சொல்லியிருக்கணும், ஏய் கல்யாணி பாத்தியா நம்ம கொள்ளு பேரை வரப்போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு டேய் வாடா போய் காவேரி கூப்பிட்டு வருவோம் அப்படிங்கிறாரு. ஆக மொத்தம் அப்போ பேரன் புள்ள வரப்போது, புள்ள பெற்று கொடுக்க போறாங்கிறதுனால கூப்பிடுற லெவலுக்கு தாத்தா ரேஞ்ச கேரட்டை கொண்டாந்துட்டாங்க.
எனக்கு என்னமோ
இந்த ஒரு விஷயம் மட்டும்தாங்க மனசு நெருடலாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா வேணாம் தாத்தா வேணாம், என் காவேரியை ஏற்றுக்காத இந்த குடும்பம் அவள் வயிற்றுல வளர்கிற குழந்தைக்காக ஏற்றுக்கிட்டீங்கன்னா அது வேணவே வேணாம் தாத்தா. காவேரியை புரிஞ்சுக்கிட்டு எப்போ ஏற்றுக்கிறீங்களோ அப்போ நான் பார்த்துக்கிறேன், அப்போ ஒரு காலம் வரும் அப்படிங்கிறாங்க. டே விஜய் எப்படிடா டே என்ன டைரக்டரை இந்த பிள்ளைய எப்படியா செதுக்கி வச்சிருக்கீங்கன்னு தான் சொல்லணும். அவ்வளோ அழகா அழகா ஏன் பொண்டாட்டிக்கு ஒரு ரெக்கக்னேஷன் கிடைக்காத இந்த இடத்துல வேணாம், பிள்ளைக்காகலாம் வச்சு பண்ண வேணாம் அப்படிங்கிறாங்க. கல்யாணி பாட்டி கொஞ்சம் கலங்கிருதுங்க. டே விஜய் டே விஜய்ங்குது. No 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 one way வாய்ப்பில்லை ராஜாங்கிற மாதிரி துணிமணியெல்லாம் அள்ளிக்கிட்டு அப்படியே முதுகில் போட்டுக்கிட்டு வராருங்க. அப்படியே வர்றேன் தாத்தா. இல்லைப்பா விஜய் சொல்கிறத கேளு, வேண்டாம் நான் கிளம்புறேன். அழகா அந்த பாட்டு கிளம்புறேன்னு சொல்லல, தொப்புள் கொடி சொந்தம் ஒன்று தொலைஞ்சு போகுதுன்னு உண்மையில நெஞ்ச பிழிஞ்சு எடுத்துருச்சுங்க. எனக்கு வார்த்தை வரல. அவ்வளோ அழகா. என்னையா நம்ம பார்க்குறது சின்ன திரை டெலிவிஷனா இல்லை பெரிய திரை படமா அந்த லெவலுக்கு எடுத்துட்டு இருக்காங்க. எனக்கு உண்மையிலே ரொம்ப கண்ணு கலங்கிருச்சுங்க பார்த்த கையோட. அடுத்து கார் சாவியை கொடுக்குறாரு பார்த்தீங்களா, காரையும் வச்சுக்கோங்க தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு போகிறாங்க. இதுல இருந்து ஒன்று புரிஞ்சிச்சுங்க, இந்த காதல் காதல் ஒரு ஷாஜகான் படம் பாருங்க, அதில் ஒருத்தர் சொல்லுவார் காதல் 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 அப்படின்னு பல திணுசுல சொல்லுவாங்க. அது கரெக்டாக போச்சு. இந்த காதல் படுத்துகிற பாடு எப்படிலாம் ஒரு கோமான அப்படி குப்பையில் கொண்டு போய் செலுத்திரும், குப்பையில் கிடக்கிறவன கோபுரத்துக்கு கொண்டு வந்துடும் அப்படிலாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அதே மாதிரி தாங்க என் காவேரி கூட இருந்தால் நான் எப்படி வேணாலும் எந்த லெவலுக்கு வேணாலும் வருவேன். என் காவேரி அவள் ஒரு பொக்கிஷம், அவளை பற்றி உங்களுக்கு தெரியாது. அந்த குடும்பம் என்னை ஏற்றுக்கும், இப்படி போனால் தான் விரும்புவாங்க, அதனால நான் இப்படியே போகிறேன், அந்த குடும்பத்தை பற்றி நீங்கள் தப்பாக பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு காவேரியும் விட்டு கொடுக்கல, காவேரி காதலையும் விட்டு கொடுக்கல, அவள் குடும்பத்தையும் விட்டு கொடுக்கல, கிளம்புறாங்க. இவங்க எல்லாரும் அழுகையில அந்த பணப்பேய், இந்த பணமும் பத்தும் படுத்தும் அப்படிங்கிற மாதிரி அன்புக்கு சிரிப்பு தாங்கலை. இந்த சொத்து வீடு எல்லாமே நமக்கு தான் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறான். இவங்க அப்படியே அழுதுட்டு போறாங்க. காதலே நீ வாழ்க, காதலுக்கு ஜே, காதலை வாழ வைக்கும் காதலுக்கு ஜேன்னு சொல்லுவாங்க. வாழ போற காவேரியோட காதலுக்கு நம்ம எல்லாரும் ஜெயப்படுவோம். வீட்டுக்கு வந்து நிற்கிறாரு. அப்படியே எல்லாரும் பார்க்குறாங்க. பார்த்தோன்னே நான் வெறும் விஜயா எப்படி பிறந்து இந்த உலகத்துக்கு வந்தானோ அந்த விஜயா நான் வந்து நிற்கிறேன், என்னை ஏற்றுப்பீங்களா, உங்கள் அம்மா என்னை ஏற்றுப்பாங்களா காவேரி அப்படிங்கிறாங்க. காவேரி முகத்தில் இன்னைக்கு என்னமோ தெரியலங்க, தெளிவாக பொலிவு தெரியுதுங்க, பொலிவு அழகாக இருக்காங்க, அப்படி சூப்பராக இருக்குது. அப்படி பார்த்தா சாரதா பார்க்குது, உள்ளே வாங்க தம்பி அப்படின்னு கூப்பிட்றாங்க. எல்லாரும் சந்தோஷமாக கூப்பிட்றாங்க. அப்படியே அங்கே நடந்ததை பூரா சொல்கிறாங்க. நான் நீ கர்ப்பமாக இருக்கிறதேன்னு சொல்லிட்டேன் காவேரி அப்படிங்கிறாங்க. தாத்தா பாட்டி என்ன சொன்னாங்க? உன்னை உடனே கூப்பிடுன்னு சொன்னாங்க. நான் தான் என் பொண்டாட்டி காவேரியை புரிஞ்சுக்காத வீட்டுக்கு நான் எதுக்கு அவளை கூட்டியார மாட்டேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன் காவேரி அப்படிங்கிறாரு. அடுத்து பார்த்தா கொஞ்ச நேரத்தில் எல்லாரும் சாப்பிடுவோம் வாங்க, நீங்கள் சந்தோஷமா இருப்போம், எந்த இதுவும் நீங்கள் நினைக்காதீங்க, வாப்பா பாட்டி வாப்பா அப்படின்னு பாட்டி கூப்பிடுறாங்க. விஜய் அப்படியே அழுகுறாங்க, ஒரு மாதிரியா ஃபீல் ஆகுறாங்க. காவேரி நினைக்கிறாங்க, ஏங்க ஒரு மாதிரியா இருக்கா, தாத்தா பாட்டியை விட்டுட்டு வந்தது அப்படிலாம் இல்லை காவேரி, எப்படியெல்லாம் மனுஷங்க பேசுறாங்க பாரு, யாருமே நிலையாவே இருக்க மாட்டாங்களா அப்படிங்கிறாங்க. விடுங்க, எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கையில பார்த்தா வாசல்ல வந்து தாத்தா வந்து நிற்கிறாரு. விஜய் அப்படின்னுட்டு அப்படியே பார்த்து எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. வாங்க தாத்தா வாங்க அப்படின்னு வெளியில ஓடி வர்றாங்க. உள்ளுக்குள்ள தாங்க உட்காந்து தடவி உட்காந்து போய் பேசிக்கிட்டு இருக்காங்க. தடவி தடவி நீங்க கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன், நம்ம நல்லா முன்னுக்கு வருவோம் அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கையில தாத்தா வந்துட்டானு ஓடி வர்றாங்க. அடுத்து பார்த்தா தாத்தா என் மேலே பாசம் வச்சு வந்திருக்கீங்களா இல்லை கொள்ளு பேரன்னு பார்க்கணும்னு வந்தீங்களா அப்படிங்கிறாரு. ஏன்பா அப்படிலாம் சொல்கிற அப்படின்ட்டு நான் மட்டும் வரலப்பா அப்படின்னு சொன்னோன்னா இங்கே பாட்டியும் காமிக்கிறாங்க. பாட்டியை பார்த்தோன்னா அப்படியே ஷாக்காக எல்லாம் நிற்கிறாங்க. ஏன்னா அந்த பிள்ளை 2 நாளைக்கு முன்னாடி தானே ஆடி அவர் பந்தை போட்டு போணுச்சு. அடுத்து பார்த்தா பாட்டியை பார்த்தோன்னா வாங்க பாட்டி அப்படின்னு காவேரி கேட்க, ஏண்டி உனக்கு அந்த அளவுக்கு உனக்கு திமிரா அப்படிங்கிறாங்க. என்ன பாட்டி சொல்கிறீங்க? ஆமாடி, நான் உன்னை விவகாரத்தை கேட்டேன், எவ்வளோ விளக்கம் பண்ணேன், என்னென்ன சண்டை போட்டேன், அப்போ ஒரு வார்த்தை சொன்னியாடி என் வயிற்றுல நம்ம வாரிசு வளர்ந்துட்டு இருக்கு, உங்கள் கொள்ளு பேரனோ பேத்தியோ இருக்கா அப்படின்னு நீ சொல்லியிருந்தீங்கன்னா இப்படி பிரச்சனை வந்திருக்குமாடி அப்படிங்கிறாங்க.
அது வந்து பாட்டி என்னடி வந்து போய் பிள்ளைக்காக நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், புள்ள இல்லாமல் காவேரிக்காக மட்டும் ஏற்றுக்குவேன் அப்படின்னு ஓம் புருஷன் சொல்லலாண்டி. அவன் உன்னை லவ் பண்ணுறான், உன்னை மட்டுமே ஏற்றுக்கணும்னு நீ நினைக்கலாம். ஆனால் நாங்கள் ஏதோ வயசானவங்க, சரி போயிட்டு போகுது, உன்னைய புரிஞ்சுக்காட்டியும் உன் வயிற்றுல இருக்க பிள்ளைக்காவது நாங்கள் ஏற்றுக்குவோம் தானடி, உலகமே அப்படித்தானடி. ஏன் உங்கள் ஆத்தாக்காரி கூட நீ வயிற்றுல புள்ள சுமக்கிறேன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தானே ஏற்றுக்கிட்டா. இது உனக்கு புரிஞ்சிச்சா புரியலையா? அப்போ உங்கள் அம்மா மட்டும் பிள்ளைக்காக ஏற்றுக்கிட்டா நீங்கள் சந்தோஷப்படுவீங்க, நாங்கள் பிள்ளைக்காக ஏற்றுக்கிட்டீங்க வந்து உன்னை கூப்பிட்டா சம்மதிக்க மாட்டீங்களா, சந்தோஷப்பட மாட்டீங்களா அப்படின்னு பாட்டி மெடுக்க கேட்க, ஐயோ பாட்டி நான் உங்களை என்றைக்குமே தப்பாக நினைக்கவே இல்லை பாட்டி அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் டேய் என்னடா நினச்சிட்டு இருக்க அப்படின்னு விஜய் கேட்க, என்ன என்ன நினைக்கணும், இங்கே இருந்தால் என்னடா அர்த்தம், வாடா நம்ம வீட்டுக்கு அப்படின்னு கூப்பிட்றாங்க. எந்த வீடு, இதுதான் என் வீடு அப்படிங்கிறாரு. சாரதா அப்படியே நிற்கிறாங்க எதுவுமே சொல்லாமல். என்னம்மா சாரதா என் மேலே கோமா இருக்கியா, வேணா மன்னிச்சுக்கோ அப்படிங்கிறாங்க. ஐயோ நான் அப்பெல்லாம் நான் நினைக்கல அப்படிங்கிறாங்க. மரியாதையாக என் பேரனையும் என் பேத்தியும் அனுப்பி வைக்கிறேன். இல்லை இல்லை என் கொள்ளு பேத்தியும் சேர்த்து அனுப்புகிறேன் அப்படிங்கிறாங்க. நான் ஒன்றுமே சொல்லலைங்க, வந்தால் கூட்டிகிட்டு போங்க அப்படிங்கிறாங்க. டேய் கிளம்புடா, ஏய் காவேரி கிளம்பு அப்படிங்கிறாங்க. இல்லை நான் வரல அப்படிங்கிறாரு விஜய். பட்டுன்னு எந்திரிக்கிறாரு. என்னடா எந்திரிக்கிற, நான் வந்தது வந்ததுதான், உடஞ்சது உடஞ்சதான், இனிமேல் நான் வரல பாட்டி, நீங்கள் தயவு செஞ்சு கிளம்புங்க. அதோ அங்கே தான் வீட்டில் இருப்பாங்களே, எல்லாம் வந்திருப்பாங்களே இந்நேரம், அவங்களோட இதெல்லாம் என்ன பண்ண போகிறாங்கிறது இன்னும் கொஞ்ச நாள் உங்களுக்கே புரியும், போங்க பாட்டி போங்க அப்படிங்கிறாங்க. எவ்வளோ கெஞ்சி பார்க்குறாங்க, வரமாட்டேங்கிறாங்க. வேற வழி இல்லாமல் ரெண்டு பேரும் தாத்தாவும் பாட்டியும் காவேரியை பார்த்து கெஞ்சுறாங்க, கொஞ்சுறாங்க. நல்லபடியாக பார்த்துக்கமா பிள்ளைய, நாங்கள் அப்பப்போ வந்து பார்க்குறோம், இவன் புடிவாதக்காரன் புடிவாதக்காரன், நீ தான் நல்லபடியாக மனசை மாற்றி நம்ம வீட்டுக்கு வர பார்க்கணும் அப்படி இப்படிங்கிறாங்க தாத்தா. அதுக்கப்புறம் விஜய்கிட்ட வந்து, எப்பா என் மேலே ஏதாவது தப்பு இருந்தால் என்னை மன்னிச்சுக்கப்பா. ஐயோ தாத்தா உங்களை என்ன தாத்தா நான் சொல்ல முடியும், எல்லாம் சூழ்நிலை கைதி தான், பரவாயில்ல நீங்கள் கிளம்புங்க அப்படிங்கிறாங்க. காவேரிட்டையும் வந்து மன்னிப்பு கேட்குறாரு. ஒன்றும் நான் நினைக்கல தாத்தா, எனக்கு எவ்வளோ நாள் நீங்கள் ஆதரவாக இருந்திருக்கீங்க, அதை நான் மறக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. அங்கே பார்த்தா வயிற்றுல புளியை கரைச்சிக்கிட்டு இருக்கேன் அன்பு. என்னடி ஏண்டி விட்ட, பேசாமல் இருக்க விட மாட்டியா? ஏங்க என்னங்க அவங்க இஷ்டம் அவங்க போகிறாங்க. இந்த சொத்து பூரா மறுபடியும் ஆள வர்றதுக்கா? அவன் வயிற்றுல புள்ள வந்துருச்சுன்னு தெரிஞ்சதுலேருந்து எனக்கு வயிற்ற கலக்கிட்டு இருக்கு, நீ வேற அப்படிங்கிறேன் அந்த சொட்ட தலையன். நான் பார்த்தா ரெண்டு பேரும் வர்றாங்க. என்ன ரெண்டு பேர் மட்டும் வராங்கன்னு பின்னாடி பின்னாடி அன்பு பார்க்க, என்ன பின்னாடி பார்க்குறீங்க, இல்லை அது வருதுகளான்னு, அப்பா இப்படி இருக்காதீங்க அப்படின்னு ராதா திட்டுது. அதுக்கப்புறம் அப்பாட்டே அம்மாட்ட வந்து என்னப்பா ஆச்சு என்ன ஆச்சு? அவங்க ரோசக்காரன், அதை விட அவன் பொண்டாட்டி அவன் குடும்பம் அதை விட நாங்கள் வரலேன்னு சொல்லிட்டாங்க போதுமா அப்படின்னு சொன்னோன்னே அன்பு அப்பா அப்படிங்கிற பார்க்குறாரு தாத்தா. என்னப்பா சொத்து கைக்கு வந்த சொத்து போதோன்னு நினச்சியோ, கவலைப்படாத, அவங்க இந்த வீட்டுக்கும் வரல, அந்த சொத்தும் வேணான்னு சொல்லிட்டாங்க, நீங்களே வச்சு ஆளுங்க அப்படின்னு தாத்தா பாட்டுக்கு போறாரு. பாட்டி அதே மாதிரி போகுது. அன்புக்கு சந்தோஷம் தாங்கலை, பிள்ளையும் மருமகளையும் சீக்கிரமாக வர சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.